வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சஷ்டி தினமான இன்று நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகப்பெருமான் திருக்கோயில் நீங்கள் பார்க்க போகிறோம். ஊரின் பெயர் திருவிடைக்கழி. திருக்கடையூர் இருந்து தில்லையாடி செல்லும் வழியாக இந்த கோயில் அடையலாம். முருகப்பெருமான் சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் மிக அருமையான ஒரு ஸ்தலங்க. எங்குமே இப்பேற்பட்ட காட்சி நம்மளால் பார்க்க முடியாது. நல்ல சிறப்புமிக்க ஒரு கோயிலுங்க. வாங்க, கோயில் பார்த்து கொண்டே தல வரலாறும் கேட்டு ஆண்டுதோறும் சிதம்பரத்திலிருந்து முருகப்பெருமானை காண பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்கள் கூட்டம் எண்ணிக்கை பெருக பெருக முருகப்பெருமானை அருள் நமக்கு கிடைக்க இந்த பதிவு உங்களுக்காகவே பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து திருப்பம் தருவான் திருவிடைக்கழி முருகன் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமான் பாவ விமோச்சனம் பெற்றது திருப்பல்லாண்டு பாடப்பெற்ற தலம். அதை பாடிய சேத்தனார் முக்தி பெற்ற தலம். ஆண்டுதோறும் புரட்டாசி மாத முதல் வெள்ளிக்கிழமை பாத யாத்திரை மேற்கொள்ளப்படும் கோவில் என பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி தெய்வானை சமேத முருகப்பெருமான் கோவில். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தனித்துவம் மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளமாக கூறலாம். இந்து மதத்தினர் ஒரு காலகட்டத்தில் தங்களுக்குள் 6 பிரிவாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொரு கடவுள்களாக வரித்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். இவர்களின் முருகப்பெருமானை கடவுளாக வழிபட்ட அமைப்புக்கு கௌமாரம் என பெயர் பெற்றது. பெற்றோரிடம் கோபித்துக் கொண்டு திருவேகரம் எனும் பழனி மலையேறிய பெருமானுக்கு அவரது பக்தர்கள் குன்றுதோறும் கோவில்களை கட்டி வழிபட்டனர். குன்றுகள் இல்லாத இடங்களிலும் கூட முருகப்பெருமானுக்கு சிறப்பு மிக்க பல ஆலயங்கள் அமைந்துள்ளன. அதில் ஒன்றுதான் திருவிடைக்கழி முருகப்பெருமான் கோவில். முருகப்பெருமான் தான் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் பெறுவதற்காக சிவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இதுவாகும். இந்த திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடவூர் மற்றும் தில்லையாடிக்கு அருகில் உள்ளது. புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை சிதம்பரத்தில் இருந்து பாத யாத்திரையாக இந்த முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடும் வழக்கம் கடந்த 38 ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. முசுகுந்த சக்கரவர்த்தி என்னும் சோழ மன்னன் இவ்வாலயத்தை கட்டியதாக தல வரலாறு கூறுகிறது. ஆனால் காலத்தை சரியாக கூற முடியவில்லை. இத்தலம் முற்காலத்தில் மகிழ்வனம் என்றும் குராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் பல கல்வெட்டுகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றின் வாயிலாக இந்த பகுதியில் பல மடங்கள் இருந்த விவரமும் அதன் மூலம் நாள்தோறும் அன்னதானம் பல ஆண்டுகள் நடைபெற்று வந்ததும் வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டதும் செய்தியாக குறிப்பிடப்பட்டுள்ளன. கல்வெட்டில் முருகப்பெருமானுடைய பெயர் திருங்குரத்துடையார் என்று பொறிக்கப்பட்டுள்ளன. தல வரலாறு.
திருச்செந்தூர் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் பித்ரு கடன் செய்ய வேண்டி போரில் இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்தில் இருந்து விமோச்சனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தில் குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார். இதையடுத்து அவருக்கு பாவ விமோச்சனம் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்று தல வரலாறு. ஹிரண்யாசுரனை கொன்ற பாவம் கழித்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமான் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற ஆறுபடை வீடுகளை தவிர கந்தனின் காலடிப்பட்ட தலங்கள் இரண்டுமே மட்டுமே. அதில் ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொரு பாவ விமோச்சனம் பெறுவதற்காக முருகன் தவம் இயற்றிய இந்த திருவிடைக்கழி என்பது சிறப்புக்குரிய விஷயமாகும். முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில் அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலம் கூடும். நவகிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள்பாலிப்பதாக ஐதீகம். இத்தல முருகனை வழிபட்டாலே அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் விலகிவிடும் என்கிறார்கள். இத்தலத்தில் சர்வமும் சுப்பிரமணியன் என்ற வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளையும் வலது திருக்கரத்தில் வஜ்ரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே காட்சி அருள்கிறார். சண்டிகேஸ்வரர் சந்நிதியில் உள்ள சிவ சண்டிகேஸ்வரரும் குக சண்டிகேஸ்வரரும் தங்கள் திருக்கரத்தில் மழுவை ஏந்தாமல் வஜ்ரவேலை ஏந்தி காட்சி தருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தில் 16 விநாயகர் மூர்த்திகள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக கோவில் கொடி மரத்தின் அடியில் விநாயகர் மட்டுமே காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள கொடிமரத்தின் கீழ் விநாயகர் பெருமானுடன் வேலனும் காட்சி தருவது தனி சிறப்பு. கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்ததே அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் 4 எல்லைகளிலும் ஐயனார் கோவில்கள் இருப்பது இங்குள்ள முருகப்பெருமானுக்கும் மயிலுக்கும் பதிலாக யானை வாகனமாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் வண்ண பொலிவுடன் கண்ணுக்கு விருந்தாக காட்சி தருகிறது. உள்ளே சென்றால் கொடிமரமும் பலிபீடமும் அடுத்து விநாயகரையும் தரிசிக்கலாம். முன் மண்டபத்தில் திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலியவை கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. வலதுபுறம் தெய்வானை தனி சன்னதியில் தவக்கோலத்தில் தரிசனம் தந்து அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி, தலவிருட்சம், குராமரம் தழைத்து காட்சி தருகிறது. முருகப்பெருமான் சிவபெருமானை சிந்தித்து தவம் செய்த இம்மரத்தடியில் பலிபீடம் பத்திரலிங்கம் அமைந்துள்ளது. இதற்கு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. குரா மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனமும் ஒன்றி சாந்தமான குணத்தை அடையலாம். தனி சன்னையில் திருக்காமேஸ்வரர் சிவலிங்க வடிவில் தரிசனம் தருகிறார். கருவறையை சுற்றி முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும் காட்சி தரும் அமைப்பினை இத்தலத்தில் மட்டுமே தரிசிக்கலாம். பிரகார வலம் முடித்து உள்வாசலை தாண்டி இடப்புறம் செல்லும் போது சந்திரன், அருணகிரிநாதர், சேத்தனார் மூர்த்திகளை வழிபடலாம். உடற்சுற்றில் நவசக்திகளும் விநாயகரும் சுப்பிரமணியரும் அடுத்தடுத்து காட்சி தருகின்றது. அடுத்தடுத்தாற் போல நாகநாதலிங்கம், கஜலட்சுமி, வில்லேந்திய முருகன் உற்சவமூர்த்தி ஆகியவற்றை வணங்கி தொழலாம். இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள இவ்வாலயத்தில் தினசரி 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சிவன் மற்றும் முருகனுக்கான ஆலயங்களில் நடைபெறும் அனைத்து உற்சவங்களும் மிகவும் விமர்சையாக நடைபெறுகிறது. தில்லையில் பொன்னம்பல கூத்தனுக்கு திருவாதிரை நாளில் களி நைவேத்தியம் செய்தவரும், திருப்பல்லாண்டு அருளி திருத்தேரை தில்லை திருவேதிகளில் ஓட வைத்தவருமான சேத்தனார் இத்தலத்தில் திருக்குறா மரத்தில் அடியில் முக்தி பெற்றது ஒரு தைப்பூச நன்னாள். அன்றைய தினம் இவருக்கு அபிஷேக ஆராதனை மிகவும் சிறப்பாக நடைபெறும். அமைவிடம்: சிதம்பரத்தில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடவூருக்கு தென்மேற்காக திருவிடைக்கழி அமைந்துள்ளது. திருக்கடவூரிலிருந்து தில்லையாடிக்கு செல்லும் வள்ளியம்மை நினைவு வளைவு சாலை வழியாக 3 கிலோமீட்டர் தெற்காக சென்று மேற்காக திரும்பினால் திருத்தலத்தை அடையலாம். மயிலாடுதுறையிலிருந்து மேற்குறிப்பிட்ட வழியாகவும் செம்பொன்னார் கோயில் வழியாகவும் இயக்கப்படும் பேருந்து ஆலய வாசல் வரை செல்லும். சிதம்பரத்தில் இருந்து திருவிடைக்கழி செல்லும் 50 கிலோமீட்டர் தூர பாத யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் புறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை புறப்படும் பாத யாத்திரை சனிக்கிழமை இரவு திருவிடைக்கழி முருகன் கோவிலை அடையும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தின் எதிரில் உள்ள மண்டபத்தில் இருந்து பால் காவடி எடுத்துச் சென்று முருகப்பெருமானுக்கு குராமரத்தடியில் வைத்து மகா அபிஷேகம் செய்யப்படும். தொடர்ந்து தீபாராதனை நடைபெறும். இந்த பாத யாத்திரை வழிபாட்டில் கடலூர் மாவட்ட பக்தர்கள் மட்டுமின்றி பல வெளி மாவட்டங்களிலும் இருந்தும் பக்தர்கள் சிதம்பரம் வருகை தந்து இங்கிருந்து பாத யாத்திரையாக சென்று முருகனை வழிபடுகின்றன.
பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. சஷ்டி தினமான முருகப்பெருமான் திருக்கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.